கணேசாய நமக. முருகா சரணம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம். சிவமே ஜெயம். பூஜை அறையில் வெற்றிலை பாக்கும் வைக்கும் முறை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். பூஜையையும் வெற்றிலை பாக்கையும் பிரிக்கவே முடியாது. வீடுகளில் செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலை பாக்கு வைத்துத்தான் பூஜை செய்வது வழக்கம். தட்டு நிறைய பழங்களையும் பூக்களையும் வைத்து பூஜை செய்தாலும் வெற்றிலை பாக்கு வைக்காவிட்டால் பூஜை நிறைவு பெறாது. நம்முடைய நெய்வேத்தியமும் சுவாமியால் ஏற்கப்படாது. வெற்றிலையின் விலை ஒன்றும் வாங்க முடியாதது அல்ல என்பதால் தட்டு நிறைய பழங்களை வைக்க முடிந்த நாம் வெற்றிலை பாக்கையும் வைக்க வேண்டும். மங்களகரமான பொருள் என்பதால் வெற்றிலை இல்லாமல் எந்த பூஜையும் கிடையாது, எந்த நல்ல காரியமும் கிடையாது. வெற்றிலை என்பது பார்வதி தேவியாகவும் பா பாக்கு என்பது சிவனாகவும் கருதப்படுகிறது. எனவே வெற்றிலையும் பாக்கையும் பிரிக்கக்கூடாது. இந்த வெற்றிலை இருக்கும் வீடுகளில் அமங்கல நிகழ்வுகளை தடுக்கும் ஆற்றல் உள்ளது என்கிறார்கள். வெற்றிலையில் முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவியர்களும் வாசம் செய்கிறார்கள். எனவே வெற்றிலை பாக்கை வைக்கும்போது தேவர்களுடன் தேவியர்களும் நம் வீட்டில் குடிக்கொள்வர் என்பது ஐதீகம். அழைப்பிதழ்களை வைக்க சென்றாலும் தட்டு பூரா பழம், தேங்காய், துணி என வைத்திருந்தாலும் வெற்றிலை பாக்கு வைக்காவிட்டால் அது அசிங்கப்படுவது என்பது இன்றும் கிராமப்புறங்களில் கடை கடைப்பிடித்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் சரி, வெற்றிலை எந்த திசையில் வைக்க வேண்டும் என்பதுதான் பலருக்கு சந்தேகமாக இருக்கும். இதற்கு சிறந்த உதாரணம் வாழை இலைதான். வாழை இலையை வைக்கும்போது நுனியை நமக்கு இடதுபுறத்திலும் அடிபாகத்தை வலதுபுறத்திலும் வைப்பர். அதில் காய்கறி, கூட்டு உள்ளிட்டவைகளை நிறைய சாப்பிட்டுவிட்டு ஊறுகாய், இனிப்பு, அப்பளம் ஆகியவற்றை குறைவாக சாப்பிட வேண்டும் என்பதற்காக இடதுபுறம் குறுகலாக இருக்க வேண்டும் என்று சொல்வதும் உண்டு. சுவாமிக்கு படைப்பதற்கு இலை போடும்போது கூட சுவாமியின் இடது பக்கத்தில் நுனியும் வலது பக்கத்தில் அடியும் வர வேண்டும். அதுபோலத்தான் வெற்றிலையும் நுனி பகுதி காம்பு அடிப்பகுதி என உள்ளது. எனவே நுனி பகுதியை சுவாமிக்கு வைக்கும்போது அவருக்கு இடதுபுறத்திலும் அடிப்பகுதியை வலதுபுறத்திலும் வைக்க வேண்டும். இதே யாருக்காவது தாம்பூலமாக கொடுக்கும்போது எதிரெதிரே நின்றுதான் கொடுப்போம். அப்போது யாருக்கு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு இடதுபுறத்தில் நுனியும் வலதுபுறத்தில் அடியும் இருப்பது போல் கொடுக்க வேண்டும். இதுதான் வெற்றிலையை பயன்படுத்தும் முறை. பூஜை அறையில் நாலு வெற்றிலையும் ரெண்டு பாக்கையும் வைக்க வேண்டும். தட்டு நிறைய வைப்பதென்றால் கணக்கே இல்லை. திதி உள்ளிட்ட கெட்ட காரியங்களுக்கு ஒரு வெற்றிலை ஒரு பாக்கைத்தான் வைக்க வேண்டும். அதுபோல் காம்பை கிள்ளி விட்டு வெற்றிலை வைக்கக்கூடாது. காம்பில் பார்வதியும் நடுப்பகுதியில் சரஸ்வதியும் நுனிப்பகுதியில் லட்சுமி தேவியும் வாசம் செய்கிறார்கள். முப்பெரும் தேவியர்களை ஒன்றாகத்தான் நம் வீட்டுக்கு அழைத்து பூஜை அறையில் அமர வைக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு காம்பையோ நுனியையோ கிள்ளி போட்டுவிடக்கூடாது. சிவாய நம. அப்பனே அருணாச்சலா, உன் பொற்கழல் பின்பற்றி சித்தமெல்லாம் சிவமயமே. நன்றி.